வணக்கம், நான் உங்கள் சத்யா. நம்ம தோட்டத்தில் வந்து பாருங்கள், ஆடி மாதம் மழை, செம மழை பெஞ்சுதுங்க. அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி செம தண்ணி, இடுப்பளவு முட்டி அளவு தண்ணிங்க. அதில் உள்ளே இறங்கி பார்க்கவே முடியல. அதில் வந்து பார்த்தா தேவர் தார் பாருங்க பழுத்து போய் அந்த வேலி ஓரத்தில். பார்க்காம இருந்தால் அவ்வளோதான். இன்றைக்கி பார்க்காம தான் எல்லாம் தின்ட்டு இருக்கும். இதே மாதிரி இருக்குதா?
பார்க்கணும்.
ஆ.
இப்போ பார்க்கணும், எடுத்துமாங்க.
நான் வரவா?
நான் பார்க்கணும்.
பாம்பில் மரத்தில் ஏறின்னு இருக்குமா? நல்லா மஞ்சள் மஞ்சள்னு பழம். நீங்கள் மட்டும் பார்க்காம நல்லா குறியில் துண்ணுட்டு இருக்கும். பழமே ரொம்ப டிமாண்டு. காற்றுல எல்லாம் ஊந்துச்சு. இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு தார் கண்ணுக்கு தெரியாமலே வேலியில் பக்கத்து கொல்லியில் போய் சாஞ்சின்னு இருக்குதுங்க. அதான் பார்த்து கீத்து அப்படியே தூக்கின்னு வந்தாச்சு. ஃபுல்லாக தண்ணி, மழை தண்ணி தாங்க. காற்றுல எல்லாம் ஊந்துச்சு. மேலே ஒரு 2 ஏக்கர் க்ளோஸ். இது கொஞ்சம் பள்ளம்ன்றதுனால, கல் அறுத்த பள்ளம்ன்றதுனால கொஞ்சம் காற்றுல உழலை. அப்புறம் ஏதோ கொஞ்சம் பொழைச்சி தப்பிச்சிச்சு. செல்லு தண்ணியில் வந்ததுன்னா அவ்வளோதான். எப்பா சாமி. இது எல்லாமே காற்றுல விழுந்துச்சு, மூடம் இருக்கிறதுனால. வெட்டி போட்டு இலை அறுத்துக்கின்னு இது ஓட்டிட்டு வந்து இலைய அறுத்துன்னு ஓட்டணும். ஓட்டிட்டு தை மாதம் தான் பட்டம். அதனால் விட்டு வச்சுருக்கேங்க. அது இந்த மாதிரி சைடு கன்று வருது ஒரு கூர்க்கன்று. இதெல்லாம் நோண்டி கன்று கொடுத்துருவோங்க. அது ஒரு 3 கன்று வருது பாருங்க. 3 வெட்டி விட்டுனா சைடில் கன்று கிளம்பிட்டே இருக்குங்க. ஒரு செங்கோழி ஒன்று கொட்டிச்சுங்க அந்த தாரை வெட்டும் போது தான். நான் போட்டு போய் செங்கோழி கூண்டில் போயிட்டு இப்படி செத்தில் இப்படி தள்ளி விட்டு வெட்டலான்னு வெட்டினா அப்படி தள்ளினோடனே பட்டக் பட்டக்குன்னு கொட்டிச்சு.
நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இல்லைன்னா நம்ம மட்டும் வேலை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு ஒரு வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். வாழைக்கொல்லையில் வந்தாலே கத்தியோடு தான் உள்ளே போகணும், எங்கே போனாலும். இல்லைன்னா வேலை ஆகாது. கட்டை விரல் வேறு வலிக்கு, வலியை நல்லா நறுக்கி விட்டுச்சு. ஆடி மாதம் மழைனா மழைங்க. இந்த கேரளாவில் நிலச்சரிவு வந்தது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் பெஞ்சுது மழை. செம்ம தண்ணி. இதில் ஏற்கனவே வாழை போட்டு எல்லாமே செத்துச்சு. மாயிட்டு தண்ணி நின்றுதுங்க, ஏன்ட்டு தண்ணி நின்றுது மாயிட்டு. அப்புறம் வேறு எதுவும் பயிர் வைக்க முடியல. வேறு எதோ நெல்லிலாம் நட்டு தான் நேரம் வீணாக போயிட்டு இருக்கும். வாழைன்றதுனால கொஞ்சம் தண்ணியில் தாந்து பண்ண முடியுது. இந்த தண்ணிலாம் ஈத்துச்சுன்னா சரியாயிடும். என்ன ஒன்று, இந்த லைன் போகுதுங்க மேலே, அந்த லைனுக்கு தான் பயமாக இருக்கும். புரட்டாசி மாதம் துளசி பறிக்கலாம் சொல்லிட்டு விட்டு வச்சுருந்தாங்க. துளசி செடி, துளசிலாம் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு உழவு சொல்லி இப்போ புரட்டாசி மாதம். பாம்புலாம் இருக்குங்க, எங்கே பார்த்தாலும் பாம்பு எல்லாம் இருக்கும். எல்லாம் தண்ணியில் வந்தோன்னா அவ்வளோதான். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து என் யூடியூப் சேனலே தொலைஞ்சி போச்சு. அப்போ செல்லு தொலைஞ்சி போச்சு, அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு மறந்துச்சு. இருந்தும் ஏகப்பட்ட வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். என்னைக்குனா ஒரு நாளைக்கு சேனலை ரிட்டர்ன் பண்ணாதான் எப்படியாவது.
தண்ணியில் வர நான் பார்த்து வந்துட்டேன்டா.
என்னம்மா?
நான் பார்த்து வந்துட்டேன், நீ ஏன் வர?
ஏன்
போடா அப்படியே.
ஏன்
அப்படியே ஒயரை ஏற போகிறான், இங்கே ஒன்றும் கிடையாது.
நீ மட்டும் எதுக்கு வந்தா?
நான்
லைனு கடை மேலே ஃபஸ்ட்டு நாள் கம்பி லைனு நிற்கிதான்னு பார்த்துன்னு தான் இறங்கணும்.
சரி வா வா.
சும்மா மோடா மொத்தமாக இறங்குறது கிடையாது.
ஒரு தார் பார்த்துக்கிட்டு வா.
லைன் கம்பி இருக்குது, நீ பாட்டுக்கு வர.
சத்தெல்லாம் போடுவாரு, மேலே வராது.
எங்கம்மா?
சத்தெல்லாம் போடுவாரு, ஓரம் வராத, இடைய வா. சார் வச்சு. சரி.
எப்படியம்மா?
செல்லப்பா இல்லையா?